தமிழகத்தின் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதாக தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் குற்றம் சாட்டியுள்ளார். பிரபல ஆங்கில நாளிதழான டைம்ஸ் ஆப் இந்தியாவிற்கு அவர் அளித்துள்ள சிறப்பு பேட்டியில் இதனை அவர் கூறியுள்ளார். மக்களை பற்றியும் நாட்டை பற்றியும் கவலைப்படாமல் அதிகாரத்தை தக்க வைப்பதில் நோக்கமாக கொண்டு அதிமுக ஆட்சியாளர்கள் செயல்படுவதாக அதில் கேப்டன் புகார் கூறியுள்ளார். ஓ பன்னீர்செல்வம் துறவியை போல் பேசுவதாக அவர் விமர்சித்துள்ளார். முட்டி மோதினாலும் தமிழகத்தின் காலூன்ற வேண்டும் என்ற பாஜகவின் எண்ணம் ஒருபோதும் பலிக்காது என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் கடந்த சட்டசபை தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி வைக்கவில்லை என்பதற்காக தாம் ஒருபோதும் வருந்தியது கிடையாது என்று கேப்டன் விஜயகாந்த் விளக்கம் அளித்துள்ளார். விசுவாசமான தொண்டர்கள் மற்றும் தலைவர்களால் தேமுதிக தற்போதும் கட்டுக்கோப்பாக உள்ளதாகவும் ஏராளமான மக்கள் தேமுதிகவில் தங்களை இணைத்துக் கொண்டு வருவதால் முன்பை விட தேமுதிக அரசு பலத்துடன் விளங்குவதாக குறிப்பிட்டுள்ள கேப்டன் வரும் தேர்தலில் தேமுதிக மிகப்பெரிய வெற்றியை ஈட்டும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.